வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கிறாரு அரசியல் விமர்சகர் திரு jagadeeswaran அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஒரு வாரமா ரொம்ப பரபரப்பாக இருந்தது வந்து ஜனநாயகனுக்கு சென்சார் சர்டிபிகேட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு. ஜனவரி 9ஆம் தேதி இன்னைக்கே தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு நீதிபதி சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே இது ரொம்ப அப்நார்மலா இருக்கு அப்படின்னு கடந்த ஹியரிங்ல அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. உடனே வந்து தணிக்கை சான்றிதழ் கொடுக்கணும், யூஏ சர்டிபிகேட் கொடுக்கணும், இதை ரிவ்யூ கமிட்டிக்கு மறு ஆய்வுக்கு அனுப்புறதெல்லாம் வந்து தவறு, அது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க? எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தீர்ப்பு தானா?
இது வந்து என்னென்ன கருத்துகள் முதல்ல இது நிலவுது அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனைக்கு பிறகு என்னென்ன தரப்புகள்லாம் பேசப்படுது அப்படிங்கிறது. ஒரு தரப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வேணும்னே பாஜக பழி வாங்குறதுக்காக விஜயை வந்து பழி வாங்கின கொள்கை எதிரின்னு விஜய் சொல்றாரு, மோடி குறித்தெல்லாம் பேசுறாரு, அதுக்காக பழி வாங்குறதுக்காக நடக்கப்படுகின்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொரு தரப்புல என்னன்னு கேட்டீங்கன்னா, இது பாஜகவும் தவெகவுமே சேர்ந்து ஆடுகின்ற நாடகம் அப்படிங்கிறது இரண்டாம் தரப்பு. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து கொள்கை எதிரியா காண்பிக்கிறதுக்காக விஜய் மிக குறிப்பாக இந்த கரூர் ஸ்டாம்பீடுக்கு பிறகு எங்கேயாவது பாஜக குறித்து பேசினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் இஷ்யூல பேசல. இவர் சார்ந்த மதத்தை சேர்ந்தவர்கள் எத்தனையோ கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்ட போது அதற்கும் வாய்மூடி மௌனமா இருக்காரு. அந்த கிறிஸ்தவ விழாலையும் அவர் பேசல. அதற்கு பிறகு கூட ஒரு அறிக்கைகளை கூட கொடுக்கல. அதே நேரத்துல பாண்டிச்சேரிக்கு போகும் பொழுது அங்க இருக்கின்ற பாஜக அரசாங்கத்தை புகழ்ந்துட்டு வர்றாரு. கொள்கை எதிரி அப்படிங்கிறத ரொம்ப வந்து நிறுத்து போக செய்கிறாரு. அப்ப இவருக்கும் அவருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமோ அப்படின்னு ஒரு பேச்சு வரும்போது, இல்ல அதை கொஞ்சம் தீவிரப்படுத்துறதுக்காக இது ரெண்டு பேரும் ஆடுகின்ற நாடகம் அப்படிங்கிற ஒரு வாதம் ஒண்ணு போகிறது. இன்னொரு ஒரு வாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லோருக்கும் தெரிந்த உண்மை என்பது, நான் இன்னும் சொல்ல போனா ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், இது வந்து பகவந்த் கேசரியோட ரீமேக் தான், அது அப்படியே அப்பட்டமான காப்பி, அது எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தேகம், இந்த படத்தை எடுப்பதற்கு எதுக்கு ஹெச் வினோத் வந்தாருங்கிறதா தெரியல. இது வந்து யார் வேணாலும் எடுத்திருக்கலாம், ஹெச் வினோத் ஏன் எதுக்காக கூப்பிடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது வந்து அப்பட்டமான காப்பி தான். அப்ப இது ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்காரு. நீங்க வந்து விஜய் ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்களே முதல்ல வந்து ரொம்ப ஒரு டிடிஎல் மோட்ல இருந்தாங்க. ஐயா அதெல்லாம் கிடையாதுங்க, தலைவர் பகவந்த் கேசரி குப்பை படங்க, அந்த படத்தை போய் தலைவர் நடிப்பாரா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்தாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து, இல்ல இல்லைங்க அந்த good touch bad touch scene மட்டும் காப்பிரைட்ஸ் வாங்கி பண்ணிருக்காங்களா, அதை மட்டும் தான் தலைவர் அதை பயன்படுத்திருக்காரான்னு ஒரு இடத்துக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு டீசர் வரும்போது என்னப்பா லைட்டா ஸ்மெல் அடிக்குதே, கேசரி மாதிரி ஸ்மெல் அடிக்குதேங்கிற ஒரு இடத்துக்கு வந்தாங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரும் பொழுது ஏண்டா மமிதா பைஜுக்கு வந்து ஸ்ரீலீலா போட்டு அதே ட்ரெஸ்ஸை கூட போட்டு விடுவீங்க, காது தோடு மூக்குத்தி கூட போட்டு விடுவீங்க அப்படின்னு ஒரு மாதிரி கடுப்பு பண்ணானுங்க. அப்புறம் வேற வழி இல்லை, இன்னைக்கு நம்ம அதை ஒத்துக்கிட்டு தான் போகணும், முழுக்க முழுக்க இது கேசரி தான் அப்படின்னு அவங்களே பெண் எழுதுறாங்கன்னா, ஆமா கேசரி தான், நாங்க எதை கொடுத்தாலும் சாப்பிடுவோம், கேசரி கிண்டி தான் கொடுக்குறாரு வினோத், நாங்க சாப்பிட்டுட்டு போறோம், எங்களுக்கு தேவை எங்க அண்ணனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது
கேசரிய கூட பிரியாணியா நினைச்சு சொல்றாங்க.
என்ன சாப்பிட்டு வராங்க. சோ அதனால என்ன கேட்டீங்கன்னா இது வந்து ரொம்ப எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு விஜய் ரசிகர்களை தாண்டி. இது சொல்லப்போனா விஜய் ரசிகர்களை இது எவ்வளவு பேர் பார்ப்பாங்க, ஐ மீன் பார்ப்பாங்க, கண்டிப்பா பார்ப்பாங்க. பட் அதை தாண்டி இது வந்து ஒரு காமன் ஆடியன்ஸ் எப்படி போகும். அதே நேரத்துல பராசக்தி ரிலீஸ் ஆகுது, ஒரு பெரிய போட்டி இருக்கு. அப்ப இந்த விஷயத்துக்கு ஒரு பெரிய ஹைப் இல்லாத போது ஹைப்பை நம்ம ஏத்துறதுக்காக கூட இது பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இது மூன்று விதமான கருத்துக்களை என்னால் பார்க்க முடிகிறது. இது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா இது விஜய் இதோட ஒட்டி நம்ம பேச வேண்டியது, விஜய்க்கு வந்து சிபிஐ சம்மன் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். விஜய் 12ஆம் தேதி டெல்லியில போய் ஆஜராகணும். அதுலயுமே நான் வந்து டெல்லி அப்படின்னு சொன்ன உடனேயே நான் யோசிச்சேன், கண்டிப்பா அது விஜய்க்காக போடப்பட்ட ஸ்கெட்ச் தான் இது. ஏன்னா கரூர்ல நடத்திருக்கலாம், சென்னையில நடத்திருக்கலாம், டெல்லிக்கு ஏன்னா நீங்க வந்து பக்காமாஸ் கட்சி வந்து டெல்லியில வந்து என்ன பக்காமாஸ் காமிக்கிறீங்க அப்படிங்கிறதா சிபிஐ கேட்கறாங்கன்னு எனக்கு தோணுச்சு. நிச்சயமா நீங்க வாங்க அப்படிங்கிறதா. இந்த ரெண்டையும் நான் பொருத்தி பார்க்கிறேன். இந்த சிபிஐ வழக்கு, இந்த சிபிஎஃப்சில வந்து தொடர்ச்சியாக சொல்ல போனா ஃபர்ஸ்ட் ஹியரிங்லேயே அவங்க சொல்லும் பொழுது, ஆஷா அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது, நீதிபதி நீதியரசர் சொல்லும் பொழுது, நாங்க யூபாரியை கொடுத்துட்டோங்க, யூபாரியை கொடுத்த பிறகு எங்கள்கிட்ட வந்து ஒரு அந்த ரிவ்யூ கமிட்டியில இருக்க ஒருத்தரே ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த கம்ப்ளைண்ட் என்னன்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்ன பிறகு வெவ்வேறு கருத்துக்கள் அதுலயும் நிலவுச்சு. நீங்க டிஃபென்ஸ் பத்தி சில விஷயங்கள் எடுத்திருக்காங்க. டிஃபென்ஸ் பத்தி எடுத்தா டிஃபென்ஸ் மினிஸ்டர்ல வந்து பெர்மிஷன்ஸ் கேட்கணும். நீங்க எல்லாம் கொடுத்த கட்ஸ் எல்லாத்தையும் தூக்கிட்டாங்களா, அந்த வேர்ட்ஸ் எல்லாத்தையும் மியூட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கறதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேத்து கூட சொல்லும் பொழுது இப்ப டிஃபென்ஸ்ல மறுபடியும் அவங்க போய் ஒரு அனுமதி கேட்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனாலதான் ரிவைசிங் கமிட்டி கூட அனுப்புவாங்க. ரிவைசிங் கமிட்டி அமிச்சாங்கன்னா ஒரு 2-3 நாட்கள் இல்ல வந்து 2-3 வாரங்கள் கூட ஆகலாம் அப்படின்லாம் செய்திகள் வந்துச்சு. அப்ப ஜனவரி 14 இல்ல பிப்ரவரிக்கு போயிடுமா அப்படிங்கிற பல கருத்துக்கள்லாம் இருந்ததுங்கிறத பார்க்கின்றோம். ஸோ ஆப்வியஸ்லி சிபிஎஃப்சியில இருக்கின்ற, நான் மறுபடியும் சொல்றேன், சிபிஎஃப்சி வந்து என்னதான் பாஜக இல்லைங்க எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி சொன்னீங்கனாலும் அவங்கதான் பாஜக ஒரு ஒன்றிய அரசாங்கம் ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இந்த அதை வந்து அந்த அழுத்தத்துக்கான காரணம் என்ன, இவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்கா இல்ல வந்து வேணும்னே விஜயை வந்து முடக்கிறதுக்கு பாக்குறாங்களா அப்படிங்கிறது நம்ம இந்த சிபிஐ உடைய வழக்கு விசாரணைக்கும் இதற்கும் தொடர்புபடுத்தி பார்த்தோம்னா அது புரிஞ்சிரும் அப்படின்னு நான் நினைக்கின்றேன். எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் எப்படியாவது விஜய என்டிஏ குள்ள கொண்டு வருவதற்கான வேலைகளை பாஜக பார்க்கிறார்கள் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க வந்து ஏன்னா இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் இவர் இந்த பக்கம் இவரை பாக்குறாரு, தினகரனை பாக்குறாரு, இந்த பக்கம் ஓபிஎஸ் உள்ள வருவான்னு சொல்லி சொல்றாங்க, அன்புமணி ராமதாஸ் பேசிட்டாங்க, விஜயகாந்த் தேமுதிக அது உள்ள கொண்டதற்கான வேலைகளை பார்க்கிறாங்க. அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி ஒன்று உருவாக்கணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இவங்க எல்லாரும் வந்தாலும் விஜய் வந்தாதான் வெற்றி பெறுவோம்னு அவர் இந்த கூட்டத்தை பார்த்து நம்பி ஏமாந்துட்டே இருக்கார். பல நேரங்கள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஒரு ரொம்ப நாள் அரசியல்வாதியா இருந்தா கூட அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்டான பாலிட்டிஷியனா இருக்காருன்னு கேட்டீங்கன்னா இல்ல. அவர் வந்து ஒரு துண்டை பார்த்த உடனே விஜய் வந்துட்டாரு, விஜய் வந்துட்டாரு, நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிடுவோம் அப்படிங்கிற அரியணை ஏறிட்டோம் அப்படிங்கிற கனவுல இருக்கார். அவர் வந்து என்ன சொல்ல நினைக்கிறாருன்னா விஜய் இந்த கூட்டணிக்குள்ள வந்தாதான் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ விஜயை ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டணிக்குள் நகர்த்துவதற்கான ஒரு ஸ்கெட்சா தான் நான் பார்க்கிறேன். இது வந்து நாங்க ஒரு சாம்பிள், நான் இன்னும் சினிமா லாங்குவேஜ் சொல்லணும்னா இன்னைக்கு காமிக்கிறது ஒரு ட்ரைலர், மெயின் பிக்சருங்கிறது 12ஆம் தேதி சிபிஐ அலுவலகத்துல நாங்க காமிப்போம். அன்னைக்கு மெயின் பிக்சரை நீங்க பாருங்க. இந்த அழுத்தத்தை விஜய் தாங்குகிறாரா இல்லையா அப்படிங்கிறத இடத்துல இருந்துதான் இது வந்து இதற்கான பேக், இதுக்கு பின்புலமாக தான் அதில் நடக்குது நான் பார்க்கிறேன்.
But the problem is still not over அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இந்த தீர்ப்பு வந்த உடனே நீங்க பாத்தீங்கன்னா சிபிஎஃப்சி தரப்புல அசிஸ்டன்ட் சாலிசிட்டர் ஜெனரல் வந்து திரும்ப சீஃப் ஜஸ்டிஸ் MM ஸ்ரீவாஸ்தவா கிட்ட அர்ஜென்ட்டா ஒரு மனு போட்டிருக்கிறாரு.
ஆமா,
அவர் சொல்லியிருக்கிறார், நீங்க அப்பீல் ஃபைல் பண்ணுங்க, இன்னைக்கே நாங்க விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறார்.
கன்சிடர்
இன்னைக்கு இல்லைங்க, நீங்க திங்கட்கிழமை விசாரிங்க அப்படின்னு சொல்லி சிபிஎஃப்சி தரப்புல இருந்து வந்து கேட்கப்பட்டிருக்குது. அப்போ இன்னமும் இதை ப்ரொலாங் பண்றதுக்கு இப்போ வந்து கிளியரன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டாலும் மேல்முறையீடுக்கு போறாங்க அப்படிங்கறது நமக்கு தெளிவாக தெரியுது. அப்போ இன்னும் ஃபர்தரா இது டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத தாண்டி இந்த சிபிஎஃப்சியில இருக்கிற பாஜகவை சேர்ந்தவர்கள் பாஜக இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் டிலே பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிறேன். அதான் சொல்றேன், இது வந்து சாம்பிள் தான், ட்ரைலர் தொடர்ச்சியா காமிச்சிட்டே இருக்கிறாங்க. நாங்க காமிச்ச டீசர் காமிக்கிறோம், ட்ரைலர் காமிக்கிறோம் அப்படிங்கிறது. ஆனா இதுல ஒரு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்காக முதல்ல வந்து யாருமே பேசல அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்கால இருக்கிறவங்க விஜய் ரசிகர்கள் எல்லாம் பேசினாங்க. அதற்கு பிறகு ஜெயம் ரவி பேசினாரு, சிம்பு பேசினாரு, சினிமா ஃபெட்டர்னிட்டி எல்லாம் பேசிட்டாங்க. பேச வேண்டிய விஜய் எப்பப்பா பேசுவாருன்னு நமக்கு புரியல. நீங்க என்னால கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் பேசல அப்படிங்கறத என்னால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப ரைடு கீடு அடிச்சிருவாங்க, நமக்கு தேவையில்லாத அடுத்தடுத்த படம்லாம் இருக்கு, நம்ம ரைடு அடிச்சிட்டாங்கன்னா சிக்கலாயிடும். ஹெச் வினோத் கூட எனக்கு ஒரு கேரியர் இருக்குங்க, ஏற்கனவே இந்த படத்துக்கு பிறகு என் கேரியர் என்ன ஆகும்னு தெரியல, அதனால நான் வந்து பேசாம இருக்கிறேன், என்னால புரிஞ்சுக்க முடியுது. கேரியரையே விட்டுட்டு வர போறார் விஜய். ஒன்றிய பாஜக அரசாங்கத்தை தான் கொள்கை எதிரின்னு அறிவிச்சிருக்கிற விஜய் அவரு சின்னதாக ஒரு ட்வீட் கூட போடாம இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உண்மையிலே இந்த விஜய் ரசிகர்களே பேசும் பொழுது எங்களுக்காக ரஜினிகாந்த் பேசல, கமல்ஹாசன் பேசல, அஜித் பேசல, அப்பா விஜய் முதல்ல பேசலப்பா, அவர் படப்பா இது. நீங்க அவர் படத்திற்கு அவர் எப்பதான் பேசுவாரு? ஏன்னா அவர் எனக்கு அடுத்தது கேரியர் இருக்குப்பா, எனக்கு அது ரொம்ப முக்கியம், நான் தேவையில்லாம நான் ஒன்றிய அரசாங்கத்தை பகச்சுக்க விரும்பல, நான் கோர்ட்டை பகச்சுக்க விரும்பல, பகச்சுக்கிட்டேன்னா அடுத்தடுத்து 70வது படம் நடிக்க முடியாது, 21வது படம் நடிக்க முடியாது. நான் ஒரு பக்கம் எல்லாம் நடிக்க போறாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் அப்படி ஒரு நெரேட்டிவை உருவாக்குற நான் என்னோட கடைசி படம் பொய் சொல்லிட்டு இருக்கிற விஜய் இதற்காக ஏன் பேச தயங்குகிறார்? இந்த நேரத்துல பேசணும்ல. அப்ப ஒன்றிய அரசாங்கம் வேணே முடக்க பாக்குறாங்க, சிபிஎஃப்சி மூலியமாக என்ன முடக்க பாக்குறாங்க, என் படத்தை ரிலீஸ் பண்ண பாக்குறாங்க, எனக்கு பெரிய லாஸ் உண்டாக்க பாக்குறாங்க.
இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல sir, political mileage sympathy பெறுவதற்கான ஒரு நல்ல opportunity இல்ல, ஏன் யூஸ் பண்ண மாட்டேங்க?
Madam excellent opportunity, excellent opportunity, excellent madam. அவர் மட்டும் யூஸ் பண்ணல. இன்னைக்கு நீங்க அவங்களோட தாவேக்காவோட ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் பெரிய லிஸ்ட் எல்லாம் போட்டாங்கல்ல, நான் அவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்கிறேன் என்ன அவங்க பிரச்சனைன்ட்டு. வழக்கம் போலதானே அண்ணே பேச வேணாம்னு சொல்லிட்டாங்கண்ணே. சிபிஐ சிபிஎஃப்சி ரெண்டு பத்தியும் அவங்க தலைவர் மாதிரி வாய் மூடி இருக்க சொல்லிருக்காங்கண்ணே. இதானே இந்த ஒருத்தர் சொல்றாரு, என்கிட்ட போன் பண்ணி சொல்றாரு, என்னப்பா என்ன பேசலைங்கடா, இதான உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி. நீ இப்ப இன்னைக்கு விஜய் ஆதரவாளர் யாரோ உட்கார் சம்பந்தமே பேசிட்டு இருக்காரு, நீங்க தானே இப்ப பேசணும். தேசிய செய்தி தொடர்பாளர் இருக்கீங்க, மாநில செய்தி தொடர்பாளர் இருக்கீங்க, ஊர் ஊரா செய்தி தொடர்பாளர் வச்சிருக்கீங்க, போய் மேடை போட்டு பேசுங்கப்பா, பிஜேபி எக்ஸ்போஸ் பண்ணுங்கப்பா, பிஜேபி இந்த மண்ணுக்கு எதிரான கட்சின்னு எக்ஸ்போஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொன்னா, இல்லை பேச வேண்டாம்ங்கிறதா எங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன். எனக்கு உண்மையிலே சொல்ல, நீங்க ஒரு காலத்துல எங்களுக்கு இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சு, நான் செய்தி தொடர்பாளருக்கு அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அப்ப என்ன சொன்னாரு பிரதர் ஜான் சொல்லும் போது, பிரதர் எலெக்ஷன் கமிஷன்ல பெண்டிங் இருக்கு பிரதர், எலெக்ஷன் கமிஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் வரட்டும் பிரதர், அப்புறம் மாநாடு நடக்கணும் பிரதர், அதுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க பிரதர், பிரதர் அடுத்தடுத்து பட தலைவருக்கு கோட்டு படம் இருக்கு பிரதர், அடுத்து படம் இருக்கு பிரதர், எல்லாமே முடிஞ்சு போச்சு ஜான். நான் என்ன சொல்றேன்னா, ஜான் ஆரோக்கியசாமி தயவு செய்து புரிஞ்சுக்கணும், எல்லாமே முடிஞ்சு போச்சு, நீ எப்பதான் பேச போற? நீ எல்லாத்தையும் நீ வாய் மூடி மௌனமா இருக்கீங்கன்னா எனக்கு புரியல. விஜயும் மௌனமா இருப்பாரு, புஸ்ஸி ஆனந்த் மௌனமா இருப்பாரு, அருண்ராஜ் மௌனமா இருப்பாரு, சம்பந்தமே சம்பந்தமான ட்வீட் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. உங்க பிரச்சனையே இங்க பத்தி அறிஞ்சிட்டு இருக்கு. ஏதோ அவர் போயிட்டாரு, ஈடிக்கெல்லாம் போயிட்டாரு அருண்ராஜ் எல்லாம். உங்க பிரச்சனையை பேசுங்கப்பா, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி பேசுங்க. இதெல்லாம் நீங்க குரல் கொடுத்து பேச வேண்டிய உண்மையிலே சார் எக்ஸலண்டான ஆப்பர்ச்சுனிட்டி. இதை ஏன் பேச மறுக்கிறீங்கன்னு சொல்லும் போதுதான் நான் சொன்ன அந்த 3 தியரியில ஒரு தியரி, ஒருவேளை இவங்களும் ஓகே நீங்க அடிக்கிற மாதிரி அடி, அழுகிற மாதிரி அழுகுன்னு ஒரு இடத்துக்கு போறாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை அது வலுப்படுத்துவதாக இருக்கிறது. அதான் பெரிய இதா இருக்கு. ஸ்போக்ஸ் பர்சன்ஸ்க்கான இதுவும் அதுதான், விஜய்க்கான இன்ஸ்ட்ரக்ஷன் அதுதான், தயவு செய்து பேசி விடாதீர்கள் அப்படின்னு. ஆனா விஜய் பேசாமல் போனால் இது தவறாக புரிந்து கொள்ளப்படும். ஏன்னா இந்த விஜய் ரசிகர்கள் இப்ப கேட்பாங்கல்லப்பா, அண்ணன் ஜெயம் ரவி எங்க பேசிட்டாரு, அண்ணன் சிம்பு பேசிட்டாரு, ஏன்னா நம்ம தலைவர் பேச மாட்டேங்கிறாரு. தயவு செய்து விஜய் ரசிகர்கள் யோசிக்கணும், எதுக்கு அவர் தயக்கமா இருக்கிற ஏதாவது ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லுங்க. நீங்க விஜய் தயக்கமா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லுங்க, எந்த பாயிண்ட்டுமே கிடையாது. இப்ப விஜய் இன்னும் முழங்கி இருக்கிற வேண்டிய நேரத்தில் இன்னும் சொல்லப்போனா எதுக்கோ வீடியோ போட்ட விஜய் இதுக்கு வீடியோ போட்டிருக்கணும், ட்வீட் எழுதிருக்கணும், வெளியே பேசியிருக்கணும், செய்தி தொடர்பாளத்தை முடுக்கி விட்டு பேசுங்கப்பா, அடிச்சு நகர்த்துங்கப்பான்னு சொல்லி சொல்லணும். எதுவுமே பேசாமல் வாய்மூடி இருக்கிறார் என்றால் நான் அதுல தான் சொல்றேன், அவருக்கு இந்த சினிமா விட்டுட்டு வர்றது அதெல்லாம் கிடையவே கிடையாது. அடுத்தடுத்த படங்கள் வேணும். எனக்கு வந்து பாஜகவை பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசரம் இல்லை. எனக்கு திமுகங்கிறது பேசுறது ஈஸி, திமுக என்ன வேணாலும் பேசலாம், அவங்க ஏன்னா எதுவுமே செய்ய போறது கிடையாது. ஆனா பாஜக நான் பேச விரும்பல. இது அடுத்தடுத்து படம் தள்ளி போட்டே போகும், அப்புறம் வந்து படமே ரிலீஸ் பண்ண முடியாத நிலைமை போயிடும். உடனே எனக்கு இப்போ ரிவைசிங் கமிட்டிக்கு இப்ப இன்னைக்கு ஒரு ஜட்மெண்ட் வருது, ரிவைசிங் கமிட்டிக்கு போடுறோம், டிஃபென்ஸ்ல போய் மறுபடியும் நீங்க அனுமதி வாங்க, இப்பெல்லாம் டிஃபென்ஸ் கமிட்டில நீங்க டிஃபென்ஸ்க்கு லெட்டர் எழுதி என்னப்பா அவசரம், என்னப்பா அவசரம், பொங்கல்லாம் முடியட்ட ஒரு வாரம் கழிச்சு வா அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு வேற பிப்ரவரிக்கு போயிடுச்சுன்னா, நீங்க பிப்ரவரியில எலெக்ஷன் நோட்டீஸ் வந்துச்சுன்னா எம்சிசி வந்துரும். நீங்க எம்சிசி வந்த பிறகு மறுபடியும் விஜய் படத்தை ஓட்ட முடியாது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஜெயலலிதா அவர்கள் நடித்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாங்க போன எலெக்ஷன்ல. எனக்கு சரியா அந்த படத்தோட பேர் ஞாபகம் இல்ல, இந்த பரமசிவன் கழுத்தில் பாம்பு அந்த பாட்டெல்லாம் வரும். அந்த படத்துக்கு எம்சிசி இருக்கு, ஜெயலலிதாவோட போஸ்டை எப்படி வால்ல ஒட்டுறீங்கன்னு சொல்லி ஒரு எலெக்ஷன் ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்ப அதே பிரச்சனை நாளைக்கு பிப்ரவரியில இந்த படம் ஒருவேளை தள்ளி போகுதுன்னா இந்த பிரச்சனை விஜய்க்கும் வரும். இதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் விஜய் ஏன் இப்படி இருக்கார் அப்படிங்கிறது தெரியல. அவருக்கு இன்னும் வேற கணக்குகள் இருக்கு. அவரால் பாஜக குறித்து அவருக்கு ஒரு கணக்குகள் இருக்கிறதா, அல்லது திரைப்படங்கள் எனக்கு அடுத்தடுத்த கரியர் முக்கியம் அப்படின்னு சொல்றது அது முக்கியமா அப்படிங்கிறது விஜய் மௌனமாக இருப்பது ஆச்சரியமாக இருக்கின்றது. உண்மையில் அதே நேரத்தில் சிபிஎஃப்சி இந்த படத்தை ஒரு ஒரு சமூக ஆர்வலராக நிச்சயமாக சிபிஎஃப்சி செய்யறதை நம்ம எல்லாம் எதிர்த்து ஆகணும். ஏன்னா இது வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க வந்து ஹெச் ராஜா நடிச்ச படம்னா எந்த கேள்வியும் இல்லை, அவர் எவ்வளவு அவதூறு பேசியிருக்காரு அந்த படத்துலங்கிறது தெரியும், அதற்கு பிரச்சனை இல்லை. காஷ்மீர் ஃபைல்ஸ் வந்துக்குன்னா அதுக்கு பிரச்சனை இல்லை. மன்மோகன் சிங் அவர்கள் குறித்து அவதூறுமா படம் எடுத்தீங்கன்னா அதுக்கு பிரச்சனை இல்லை. மோடியை புகழ்ந்து படம் எடுத்தீங்கன்னா அதுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இதுல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்வது எல்லாமே பாஜக அரசாங்கம் எவ்வளவு விளையாட்டுகளை விளையாடுகிறார்கள் அப்படிங்கிறத விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவரே என்ன சொல்றாரு, களத்தில் இல்லாதவர்கள் குறித்து நான் பேச வேண்டிய அவசியம் இல்ல. களத்துல இல்லப்பா, உன் வாழ்க்கையில வந்து விளையாடிட்டு இருக்காங்க. உங்களோட அரசியல் வாழ்க்கையில இல்ல, சினிமா வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்காங்க. நீங்க உயிரா நினைக்கிற சினிமா வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்காங்கிறது விஜய் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்வாராங்கிறது எனக்கு தெரியல.
ஆனா இதுல இன்னொரு தியரி என்ன சொல்லப்படுதுன்னா, வேணும்ட்டே வந்து இதை தள்ளி போடுறாங்க. ஏன்னா பராசக்தியோட கம்பீட் பண்ணா எங்க வந்து ஜனநாயகன் வந்து நீர்த்து போயிடுமோ அப்படிங்கிற பயத்துல டெலிபரேட்டா இதை தள்ளி போடுறாங்க. இது எலெக்ஷன் நெருக்கத்துல வந்தா அது இன்னும் விஜய்க்கு பொலிட்டிக்கல் மைலேஜை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தியரியும் சொல்றாங்கல்ல.
மேடம், இது ஆக்சுவல் பிளான். நீங்க வந்து தீபாவளி ரிலீஸ், நீங்க முதல் முதலாக கோட்டு முடிஞ்ச உடனே ஜனநாயகன் சைன் அப் ஆன உடனே வந்த செய்தி என்பது இது தீபாவளிக்கு நீங்க டேட்டு கூட போட்டு போட்டாங்க, தீபாவளி ரிலீஸ் ஆக்சுவல் பிளான்.
ஆமா.
இந்த பிளான் வந்து ஷூட் ரேப் அப் பண்ண பிளான் வந்து ஜான்வரி, நான் சொல்றது போன ஜனவரியில முடிக்கிற பிளான். இதை விஜய் வேண்டுமென்றே ஒத்தி போட்டார், தள்ளி தள்ளி போட்டுட்டே இருந்தாங்க. ப்ரொடக்ஷன் ஹவுஸும் ஒத்தி போட்டாங்க. நீங்க சம்பந்தமே இல்லாம பிப்ரவரி நாங்க மார்ச் நாங்க ஏங்கன்னு அப்ப புரிஞ்சுக்கும் போது நான் அப்ப கட்சியில இருந்தே புரிஞ்சுக்கிறேன். என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, விஜய் முழுக்க முழு அரசியல்வாதியாக வந்தாருன்னா ஏன் களத்துக்கு வர மாட்டேங்கிறான்னு கேள்வி அப்பொழுதே துவக்க கேட்டிருப்பாங்க. நீங்க என்னோட வீடியோஸை பார்க்கலாம்.
ம்.
ஜனவரியில வந்துருவார், பிப்ரவரியில வந்துருவார், அதுக்கு பிறகு மற்ற செய்தி தொடர்பாளர் இருக்கவங்க மார்ச்ல வந்துருவார், ஏப்ரல் வந்துருவார், இந்த ஒரு கதையெல்லாம் சொல்லியிருப்போம். விஜய் ஆனா வரல. ஏன் வரலன்னா, இல்லைங்க ஷூட்டே முடியலங்க, ஷூட்டே முடியலங்க, மார்ச்ல முடியலங்க, ஏப்ரல்ல முடியுதுங்க, மேல முடியுதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஜூன் மாசம் தான் வந்து கடைசியா முடிஞ்சது. ஜூன் மாசம் தான் அவர் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணாரு. அந்த நேரத்துல என்ன பண்ணாங்கன்னா, இல்ல இது வந்து தீபாவளி ரிலீஸ் இல்ல. அப்பதான் யோசி, ஏன் தீபாவளி ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, விஜய் படம் தீபாவளியோட ரேப் அப் பண்ணிட்டு போலாமேன்னா, இந்த படம் பகவன் கேசரியாக இந்த படத்தை ஏன் விஜய் எடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தை நம்ம வந்து தமிழ்ல நடிச்சோம்னா பெண்களோட வாக்குகளை கவர முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்காவே இது உருவாகிய படம். நான் அதனால மறுபடியும் சொல்றேன், ஹெச் வினோத் ஒரு கதை சொல்றாரு, நான் வந்து என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணாங்க, தளபதியோட கடைசி கதை வச்சிருந்தாங்க, அதெல்லாம் கிடையாது. நான் சொல்றேன், விஜய் 5-6 தடவை அந்த படத்தை பார்த்தாரு, 5 தடவை பகவந்த் கேசரியை பார்த்தாரு. இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகும், பெண்களை வந்து பெண் வாக்காளர்களை கவர்வதற்கு ஒர்க் அவுட் ஆகும். இது நான் சொல்றேன், நீங்க வந்து தீவிர விஜய் ரசிகர்களாக இருக்க பெண் வாக்காளர்களை கவரும், அவங்க கண்ணீர்லாம் வடிப்பாங்க, ஐயோ அண்ணா அப்படின்னா கண்ணீர்லாம் வடிப்பாங்க. இந்த காட்சியில நம்ம பார்க்க தான் போறோம், அதையும் நான் சேர்த்தே சொல்றேன். அவங்களை கவர்வதற்காக எடுக்கப்பட படம். அப்ப அவங்களை கவர்றதுக்காக எடுக்கப்பட்ட படம் அக்டோபர் ரிலீஸ் பண்ணா மக்கள் மறந்து போயிடுவாங்க. அது அப்ப க்ளோஸ் ஆஃப் எலெக்ஷன்ஸ் பண்ணா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு தான் இது பொங்கலுக்கு டேட்டே மாறுது. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆனா ரொம்ப மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தாங்க, இல்ல பகவந்த் கேசரி இல்ல பகவந்த் கேசரி இல்லங்கிறத எவ்வளவு மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ணாங்க. ஆனா வேற வழியில நீங்க எக்ஸ்போஸ் ஆகிட்டு தான் அவங்க ட்ரைலர்ல கூட நீங்க அச்சஸ் எல்லாம் நீங்க அட்லீஸ்ட் அதுலயாவது கொஞ்சம் ஏதாவது கிமிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மாத்தியாவது விட்டுருக்கலாம். நீங்க அதுல சம்பந்தம் இல்லாம நீங்க சும்மா அரசியல் வசனம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அப்படியே ஈயடிச்சா காப்பி மாதிரி ஒரு படத்தை நீங்க எடுத்து வச்சிருக்கீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க. இப்ப உங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு, இந்த படம் எப்படி மக்களை ரிசீவ் பண்ணுவாங்க. அதை நம்ம என்ன வட சொல்லலாம்னு நினைச்சிருந்தோம், 1000 கோடி அண்ணன் படம் 1000 கோடி வட சொல்லலாம்னு நினைச்சிருந்தோம். இப்ப நீங்க ஈக்குவல் நம்பர் ஆஃப் ஸ்கிரீன்ஸ் வரும், இல்ல வந்து ஜனநாயகனை விட கொஞ்சம் கம்மியா ஸ்கிரீன்ஸ் பராசக்தி வருதுன்னா இப்ப 650 450 நாங்க ஸ்கிரீன் சொல்லும் பொழுது, அப்ப பராசக்தியும் நல்ல வசூலை குவிக்க போது, இதுவும் நல்லா குவிக்க போகுது அப்படின்னா, இன்னும் போக போக பராசக்தியோடைய கண்டென்ட் நீங்க வந்து இருமொழி கொள்கைக்கு எதிராக இருக்கிறது அண்ணா, நீங்க வந்து மாணவர் போராட்ட வரலாறு, திமுக வரலாறு இதெல்லாம் சொல்லும் பொழுது இது கூடுதல் உத்வேகத்தை கொடுக்கும். ரொம்ப காமன் மேனா பாக்குறவங்க இந்த வரலாறு எல்லாம் தெரியாதவர்கள், வரலாறு தெரிந்தவர்கள் எல்லாருக்குமே கூடுதல் உத்வேகத்தை கொடுக்கும். அப்ப அந்த படம் நீங்க வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங்கா கூடுதலா நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அது ஓடி இந்த படம் தோற்பதற்கான வாய்ப்புகளும் நீங்க ரொம்ப உடனே ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனா ஆப்வியஸ்லி ஜனநாயகன் அதிகமாக இருக்கும், விஜய் ரசிகர்கள் அதிகமாக போவாங்க. ஆனா ஒரு 4-5 நாட்கள் கழித்து ஒரு வாரத்தில் எந்த படம் வெற்றியை கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா அது ஜனநாயகம் எப்படி வந்து இந்த யூடியூப் வியூஸ்ல இருக்கோ அதே மாதிரி ஜனநாயகன் வந்து ஒரு ஜனநாயகனை பின்னுக்கு தள்ளி அது அடையலாம். அப்ப அதை வந்து நீங்க தள்ளி போட தள்ளி போட சிக்கல் தான். நீங்க எல்லா இடங்களும் தள்ளி போட தள்ளி போட இப்ப இன்னைக்கே மக்கள் ஒண்ணும் இல்ல, சில சில சேனல்ஸ் வந்து பகவந்த் கேசரி பாருங்க, பகவந்த் கேசரி ஒரு பக்கம் எந்த ஜி வந்து இதை வாங்கியிருக்காங்களோ அந்த ஜில வந்து எப்பயோ போட்ட அதெல்லாம் எடுத்து ரீட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சேனல் வேணும்னே பகவந்த் கேசரி சீன்ஸா இறக்கி விடுறான். இந்த பசங்களை எடுத்து பார்க்கணும். நேத்து நான் பாக்குறேன், ஒரு கடைக்கு போயிட்டு வர்றேன், ஒருத்தர் உட்காந்து பகவந்த் கேசரி உட்காந்து தீவிரமா பாத்துட்டு ரோட்ல நின்று பாத்துட்டு இருக்கா. யாரா நீ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சென்னையில நான் பார்த்தேன், அண்ணா ஒரு சேனலுக்கு போயிட்டு வர்றேன், பகவந்த் கேசரி உட்காந்து தீவிரமா பாத்துட்டு இருக்கான். அப்போ இவனுக்கு என்ன கேட்டீங்கன்னா, சரி அண்ணன் நடிச்ச படத்தை அண்ணனோட முகத்தை நம்ம ஏஐ மாதிரி உள்ள வச்சு ஒட்டி வச்சு பாத்துருவோம், நமக்கு எப்படியாவது படத்தை பார்க்கணும். அப்ப அவனே மறுபடியும் என்னடா இந்த படத்தையே அண்ணன் நடிச்சாரு, நான் சொன்ன பெண் வாக்காளர்ல கவர் அதே நேரத்துல ஒரு நார்மலான ஆடியன்ஸுக்கு இது கொஞ்சம் பிடிக்காம இருக்கு, என்னடா இந்த படத்தை போய் அண்ணன் நடிச்சு வச்சிருக்காரு, என்னடா நீ இதே மாதிரி கிரிஞ்ச் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தோணும் அவங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அந்த அந்த சர்ப்ரைஸ் எல்லாம் உடையுது. ஸோ அதனால இது வசூல் ரீதியாகவும் ஒரு வெற்றி வேணும், இது பேசுபொருளாக மாற்றப்பட வேண்டும். பேசுபொருளாக மாற்றப்படுவதற்கு இந்த யுக்திகளும் பயன்படலாம். இதை நம்ம நிறைய பார்த்திருக்கோம். சில நேரங்கள்ல வந்து பாஜக உள்ள போது சில படங்களுக்காக பேசுவாங்க. அப்ப நம்ம என்ன யோசிக்கணும்னா, ஓ ரைட்டு, பாஜக வந்து படத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக வேலைகளை பாக்குறாங்க, இது வேணுமே நடக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ஒரு லைன்ல இதற்கான வாய்ப்புகளும் இருக்கணும், இந்த தியரிக்கான வாய்ப்புகளும் இருக்கத்தான் செய்கிறது.
ஜனநாயகனுக்கு வந்த பிரச்சனைகளை விட அதிகமா பராசக்திக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அதோடைய ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் மீது பொய்யான ஒரு வழக்கை இடி மூலமா ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் இடி கோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்டு 30,000 ரூபாய் ஃபைன் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்திருக்கோம். இன்னைக்கும் சென்சார் சர்டிபிகேட் வரல. நாளைக்கு பராசக்தி ரிலீஸ்ன்னு சொல்றாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கும் வந்து சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கல. ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க. வருமா வராதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அதை பத்தி யாருமே வந்து பேசுறது இல்ல. ப்ரொடியூசர் தரப்புல இருந்தும் நேரடியாக ஒன்றிய அரசின் மீது எந்த குற்றச்சாட்டுமோ இல்ல சென்சார் போர்டு மூலம் எந்த குற்றச்சாட்டும் வைக்கல. அவங்க வந்து இதுக்கான வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஒட்டுமொத்த மீடியா ஹைப்பும் ஜனநாயகன் மீது மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல. மீடியாவுடைய இந்த ஸ்பாட்லைட் வந்து எப்படி பாக்குறது? இதே பிரச்சனை பராசக்திக்கும் இருக்கு. பட் அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
உண்மைதான், நீங்க தான் சொல்றீங்க இல்லையா? நீங்க அதான் மறுபடியும் இந்த படத்திற்காக பேச வேண்டிய ப்ரொடக்ஷன் தரப்போ டைரக்டர் தரப்போ அல்லது படக்குழுவினரோ யாருமே பேசாத போது, எப்படி விஜய் அழைக்காத போதும் நீங்க கரூரோட விக்டிம்ஸ் வந்துட்டாங்க, பஸ் ஏறிட்டாங்க, இந்த ப்ளூ கலர் பஸ்ல ஏறிட்டாங்க, சாப்பாடு சாப்பிட்டாங்க, ஸ்டார் ஹோட்டல்ல தங்கிட்டாங்க அப்படின்னு இவங்க மறுபடியும் மறுபடியும் ஒரு பில்டப் கொடுத்துட்டே இருந்தாங்களோ அதே மாதிரியான வேலைகளை இவர்கள் ஜனநாயகனுக்கும் செய்கிறார்கள், செய்து கொண்டே தான் இருப்பார்கள். அவங்களுக்கு நான் மறுபடியும் சொல்றேன், மீடியா இதை ஒரு வியாபாரமா பாக்குறாங்க. நீங்க வந்து ஜூன் மாசத்திற்கு பிறகு நீங்க வந்து தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு விஜய் நான் சொல்றேன், கண்டிப்பாக அந்த மேல எங்க தூக்கிட்டு போனாங்களோ மீடியா மேல இருந்து கீழே போட்டு உடைப்பாங்க விஜய். இது நடக்கதான் போகின்றது. ஏன்னா தேர்தல் ரிசல்ட்ஸ் வந்துருச்சுன்னா விஜய் என்னங்கிற எக்ஸ்போஸ் ஆயிடுவார். சொல்லப்போனா தேர்தல் நேரத்துல எக்ஸ்போஸ் ஆவாரு, தேர்தல் நேரத்துல ரொம்ப எக்ஸ்போஸ் ஆயிடுவாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு வியாபாரமா பாக்குறாங்க. இன்னொன்னு, நீங்க இன்னைக்கு இருக்கிற சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சேனல்ஸ்க்கு நீங்க மற்ற கட்சிகளை பேசுவதை விட அவங்க இதை பேசுறது முக்கியம்னு நினைக்கிறாங்க. அது மீடியா டாப் ஹெட்ஸ்ல சொல்றேன், ரொம்ப முக்கியமான சேனல்ல ஏன் வந்து தொடர்ச்சியாக விஜய் கொடுத்து நீங்க பில்டப் கொடுத்துட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான சேனல்ஸ் இருக்கவங்க கூட பில்டப் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு மேல இருந்து இப்ப அந்த சேனல் யாருடைய கூட்டணியில இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம், இல்ல இந்த சேனலுடைய ஓனர்ஸ் யாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அப்ப நீங்க ஆப்வியஸ்லி வந்து பாஜக ஓகே, பாஜக தரப்புல இருக்காங்கன்னா இல்ல இல்ல எந்த தரப்புல இருக்கிறாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. அப்ப விஜயை நம்ம ஊக்குவிக்கணும். எதற்காக விஜயை ஊக்குவிக்கணும்? இங்க திமுக பத்தி பேசக்கூடாது, இல்ல மற்ற கட்சிகளை பேசக்கூடாது, மற்ற கட்சிகளுடைய நிகழ்ச்சிகள்லாம் பின்னுக்கு தள்ளுங்க, அவங்களுடைய பேச்சுகள் நீங்க காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்கள பத்தி நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை, முழுக்க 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 விஜய் விஜய் விஜய்னு போயிடுங்க, அதுதான் நமக்கு நல்லதாக இருக்கும். அதுதான் நமக்கு ஒரு பிசினஸ் ரீதியாகவும் சரி, அதே நேரத்துல அவரை நம்ம தூக்கிவிட்ட மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வேணும்னு பிளான் பண்ணி பண்றாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ அது தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்கும். நீங்க வந்து இது கடைசி வரைக்கும் இந்த ஜனநாயகன் ரிலீஸ் இன்னும் சொல்ல போனா ரிலீஸ் ஆன பிறகு இந்த படத்தோட கம்பாரிசன் இது அங்க மட்டும் இல்லை மேடம், யூடியூப்ஸ்லயும் நடக்குது. யூடியூப் மீடியாஸ்லயும் வந்து ஒருத்தர் படம் எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் ப்ரீமியர் ஷோஸோ எதுவுமே நடக்கல, நான் படத்தை பார்த்துட்டேன், படம் ஆகா ஓகோன்னு ஒரு சினிமா ரிவ்யூவர் சொல்றாரு. இன்னொருத்தர் கொஞ்சம் கூட கூச்சப்படாம ட்ரெய்லர் வந்து பகவந்த் கேசரி மாதிரி இல்ல, டேய் நீ யாரா நீ தான் எனக்கு தோணுது, எவ்வளவு கூச்சமே படாம எவ்வளவு பொய்களை பேசிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருமே. வந்து படம் ரொம்ப அற்புதமா வந்திருக்கான், இது இந்த 3 பேர் குரூப் வந்து எப்பொழுதுமே பொய்யே பேசிட்டு தெரிவாங்க. அந்த குரூப் வந்து படம் ரொம்ப அற்புதமா வந்திருக்கான். நான் ஒருத்தர் நான் படத்தை பார்த்துட்டேங்க, இங்க சிங்கப்பூர் சித்தப்பா தான் சொன்னாரு, சூப்பரா இருந்துச்சுங்க அந்த படம், அவரே பார்த்துட்டாருங்க, ஜப்பான்ல இருக்கிற பெரியமாவே பார்த்துட்டாங்க, அவங்களே சொல்லிட்டாங்க எங்கேயுமே படம் ரிலீஸ் ஆகல சார், நீங்களா எங்க சார் படம் ஒருவேளை பகவந்த் கேசரியே பார்த்துட்டு வெளியே வந்துட்டு பகவந்த் கேசரி இல்லைன்னு சொல்லி சொல்றாங்களாங்கிறது தெரியல. இது திட்டமிட்டு அவங்க எல்லாம் பரப்புறாங்க, நடக்குது. இன்னொன்னு, அவர்கள் நீங்கள் விஜயால் இல்ல விஜயோடைய குழுவினரால் ஆதாயம் அடைவர்களாகவும் இருக்கிறாங்க. நீங்க ஜனநாயகனுடைய பாடல் வெளியீட்டுக்கு மலேசியாவுக்கு அவங்க எல்லாம் அழைக்கப்படுகிறார்கள் பார்க்கின்றோம். அவர்கள் நேரடியாக விஜயால் பயன்பெறுபவர்களாக இருக்கின்றார்கள். இன்னொன்னு, நீங்க விஜயோடைய மேனேஜர் இருக்கிற ஜெகதீஷ் அவர்கள், அவரு வந்து யாருக்கு என்னென்ன பிரதி உபகாரம் பண்ணணும், அதற்கு அவங்க என்ன மாதிரி செய்வாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ச்சியாக இன்டர்நெட்ல, சோசியல் மீடியால இந்த வேலைகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். ஸோ மீடியா கிட்டத்தட்ட ஒரு நியாயமா நேர்மையா செயல்படுறாங்களா இல்ல வந்து ஒரு சார்பா செயல்படுறாங்கன்னா கண்டிப்பா ஒரு சார்பா தான் செயல்படுறாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இன்னொரு ஒரு ஆங்கிளும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அதாவது தொடர்ந்து எதிர்கட்சிகளும் சரி, விஜயும் சரி, ஆளும் திமுக அரசு மீது நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்றாங்க, ஊழல் ஆட்சி நடக்குது, நாங்க தூய ஆட்சி கொடுப்போம் அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா உள்நாட்டு உற்பத்தியில ரெக்கார்டை கிரியேட் பண்றாங்க. இப்ப வந்து அடுத்தடுத்து நீங்க பாத்தீங்கன்னா பென்ஷன் ஸ்கீமை வந்து அவர் அனௌன்ஸ் பண்றாரு, பொங்கலுக்கு 3000 ரூபாய் அனௌன்ஸ் பண்றாரு, இலவச மடிக்கணினி கொடுக்குறாரு. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு பேசும் பொருளாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிஜேபி இந்த விஷயத்த கையில எடுத்து ஒரு டிஸ்ட்ராக்டிங் ஃபேக்டரா இதை யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. இது எந்த அளவுக்கு பார்க்க வேண்டியிருக்கு? ஏன்னா இந்த விஷயத்துல முக்கியமா 500 கோடி இன்வால்வ் ஆயிருக்கு, இவ்வளவு அட்வான்ஸ் புக்கிங் நடந்திருக்கு, ஒரு ஷோ கேன்சல் ஆனா கூட பல கோடிகள்ல நஷ்டம் வரும் அப்படின்னு உணர்ந்த விஜய் இதற்காக ஒரு வார்த்தை கூட பேசல, எந்த ஒரு பதற்றமும் விஜய் சைட்ல இருந்து நம்மளால பார்க்க முடியல. அப்படிங்கும் பொழுது இது வந்து திமுகவுடைய இந்த சாதனைகளை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கோ இல்ல மக்கள் மத்தியில இது ஒரு பேசும் பொருளா மாறிடக்கூடாதுன்னு நீர்த்து போக செய்யறதுக்கான ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வருது. இது எப்படி பார்க்க?
வாய்ப்பு இருக்கு மேடம். நீங்க என்ன சொல்றேன் இல்லையா, இந்த விஷயங்கள் எல்லாமே இன்னும் கூடுதல் கவனம் பெற்றிருக்க வேண்டும். கூடுதலாக நீங்க தொலைக்காட்சியில் அதெல்லாம் பேசியிருக்கணும். இப்போ விஜய் வந்து பேச போற டைம் வெறும் 10 நிமிஷமா இருந்தா கூட காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த தொடர்ச்சியா போட்டு விஜய் வந்து எந்திரிச்சிட்டாரு, கதவை திறந்துட்டாரு, கார் வெளியே வந்துருச்சு, பிளைட்டுக்கு வந்துட்டாரு, ஏர்போர்ட் வந்துட்டாரு, அதுக்கு பிறகு வண்டி ஏறிட்டாரு, கார் மாறிட்டாரு, இப்படி எவ்வளவோ கதைகள் சொல்லிட்டே இருக்கீங்கல்ல. நீங்க அதை விட இன்னைக்கு திமுக தீர்த்த இந்த பிரச்சனைகள் என்பது வாழ்வாதார பிரச்சனைகள். கிட்டத்தட்ட 23 வருடங்கள் கழித்து ஜெயலலிதா செய்யவே முடியாது, யாராலையும் செய்யவே முடியாதுன்னு நினைச்ச ஒரு விஷயத்த திமுக தான் அஷ்யூர்ட் பென்ஷன் ஸ்கீமா செஞ்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இது இன்னும் நிறைய பேசியிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கின்றேன். அதே மாதிரி இந்த லேப்டாப் ஸ்கீம், நீங்க வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா லேப்டாப் வந்து ஜெயலலிதா கொடுத்தாங்க இல்ல அதிமுக கொடுத்தாங்க. இல்லை, நான் சொல்றேன், எடப்பாடி அதை க்ளோஸ் பண்ணார். க்ளோஸ் பண்ணது முதலமைச்சர் ஸ்டாலின் கிடையாது, திமுக கிடையாது, எடப்பாடி அதை நிப்பாட்டிட்டார். இன்னைக்கு எந்தெந்த திட்டங்கள் எல்லாம் அதிமுக திட்டங்கள் எல்லாம் திமுக நிறுத்தி விட்டதுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை எடப்பாடி செய்கிறாரோ அது எல்லாவற்றையும் எடப்பாடியை துவங்கி அவர் வந்து முடிச்சு வச்சுட்டார். முடிச்சு வச்சுட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, தொடர்ச்சி பழைய பழியெல்லாம் தூக்கி இங்க போட்டார். நான் கேட்கிறேன், நீங்க கடைசியாக இருந்த 2020 2021 எத்தனை லேப்டாப்ஸ் கொடுத்தீங்க? ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் துவங்கி, நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு பேர் கொஞ்ச நாள் கொடுத்துட்டு இருந்தாங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்தாங்க.
19லயே நிறுத்திட்டாங்க. 19லயே நிறுத்திட்டாங்க.
ஆமா ஆமா, அதான் சொல்றேன். நீங்க அந்த ஜெயலலிதா இருக்கும் போது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்தாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்தாங்க, ஒத்துக்கிறேன். நீங்க எடப்பாடி வந்த பிறகு இது எத்தனை மாணவர்களுக்கு இந்த லேப்டாப் கொடுக்கப்பட்டது? கொடுக்கவே இல்லை. அப்போ கொடுக்காத உங்களை பத்தி பேசாம இல்ல நாங்க கொடுத்தா நீங்க எங்க கொடுத்தீங்க? பல ஸ்கீம்ஸ் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு அதற்கு பிறகுதான் இதை செஞ்சாரு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த லேப்டாப்பை கொடுக்கறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா தான் பார்க்கின்றேன். நீங்க ஏன்னா நாங்க ப்ராமிஸ் பண்ணோம், அந்த ப்ராமிஸ்ல ஏன் டிலே இருக்கு? ஒரு முக்கியமான காரணம், இன்னைக்கு நிதி சிக்கல் எவ்வளவு நிதிச்சுமை கடுமையா இருக்குங்கிற பார்க்கணும். நீங்க நம்ம ஒரு பக்கம் நீங்க பாருங்க, மகளிர் உரிமை தொகை என்பது ஒரு வருஷத்துக்கு 12,000 கோடியில் ஆரம்பிச்சாங்க. அது 1 கோடி மகளிர் கொடுத்துட்டு இருக்கும் போது இன்னைக்கு 1,36,00,000 பேர் கொடுக்குறாங்க. அப்ப நீங்க அடுத்தடுத்த வருடங்கள்ல இதுக்கு மட்டுமே நீங்க 18,000 கோடி செலவு பண்ணணும். நீங்க பென்ஷனுக்கு மட்டும் இப்ப சொல்லிருக்கிற கணக்கு, அரசாங்க தரப்பு சொல்லிருக்கிற கணக்கு, நீங்க வந்து வருஷம் வருஷம் 11,000 கோடி பண்ணணும். அப்போ இதெல்லாம் எங்க இருந்து காசு வரும்னு ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. அப்ப இதற்கு நமக்கு நிதி பகிர்வு கொடுக்க வேண்டிய ஒன்றிய அரசாங்கம் நிதி பகிர்வு கொடுக்குறாங்களா? இல்ல. நீங்க இடைநிலை ஆசிரியருக்கான பிரச்சனை இருக்கு, இடைநிலை ஆசிரியரோட பிரச்சனையை தீர்க்கணும். நீங்க அதற்கு என்ன சொல்றாங்க, நீ வந்து புதிய கல்விக் கொள்கையில சேரு, அது முடியாதுங்கிறது நம்மளுடைய தீர்க்கமான சிந்தனையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இதை சேராம நம்ம காசு வாங்கணும், காசு கொடுக்கணும். நீங்க எல்லா போராட்டங்களுக்கும் நீங்க வந்து இவங்க எல்லா போராட்டங்களையும் முடிச்சு வைக்கணும். ஆமா, எல்லா போராட்டம் நியாயமான போராட்டம் தான், கரெக்ட் தான். ஆனா இந்த நிதி சிக்கல் இருக்கும் பொழுது இன்னைக்கு வந்து எல்லாருமே என்ன சொன்னாங்க, கண்டிப்பா ஸ்டாலின் ஏமாத்திடுவாரு, அதெல்லாம் வராதுங்க, ஓபிஎஸ் எப்படிங்க வரும், நிற்கும், நடக்கவே நடக்காதுங்க, நம்ம கடைசியா ஒரு வாட்டி போராடி பார்ப்போம், முயற்சி பண்ணி பார்ப்போம். ஆனா நடந்துச்சு இல்லை. இன்னைக்கு நீங்க வந்து இவங்க நர்சஸ்க்கான வேலை, நீங்க தொகுப்பூதியத்துல வேலை செய்யணும், பெர்மனண்டா போடுங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு கொடுக்குறேன். இன்னைக்கு ஒரு 1000 பேர் எடுக்கிறோம். ஆமா, நீங்க போராடுறீங்க, அது 7000 பேர் மீதி இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா போடுறோம். எங்களோட ஆட்சி காலத்துல 3500 பேர் போட்டிருக்கோம். நிதி பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை கூடுதலாக இவர்கள் பேசியிருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்னைக்கு வந்து கனவை சொல்லுங்கன்னு ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு என்னென்ன கனவு இருக்கு, அந்த கனவை நீங்க இங்க எழுதி போடுங்க. இப்போ உங்களுடைய இப்போ ஒரு விளம்பரம் பார்த்தேன், உங்களுடைய ஊர்ல ஒரு IAS academy வரணும், ஒரு TNPSC academy வரணுமா, அதற்கான வேலைகள் நாங்க பண்றோம், அதற்கான முயற்சிகளை நாங்க பண்றோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கீம். இப்ப தாயுமானவர் திட்டம்னு ஒரு திட்டம், நீங்க வீடு வீடாக போய் வயதானவர்களுக்கு நாங்கள் நேரடியாக ரேஷன் கார்டு, ரேஷன் பொருட்களை நாங்கள் நேரடியாக போய் டெலிவர் பண்றோம். இந்த டெலிவரி நடந்துட்டு இருக்கு, நீங்க யாரும் போய் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இத்தனை விஷயங்கள் இருக்கிறது. இத்தனை விஷயங்கள் குறித்தும் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எவ்வளவு தூரம் பேசுறாங்க? ஏன்னா இது எல்லாமே நேரடியாக எல்லா மக்களும் பயன்படுகிறது. நீங்க வித்தியாசத்தை பாருங்க, விஜய் பேசினாலும் விஜய் ரசிகர்களுக்கு கொண்டாட்டமா இருக்கும், குஷியா இருக்கும். நம்மள மாதிரி ஆட்கள் வேற வழியே இல்லாம கேட்டு நம்ம வந்து விவாதிக்கணுமே, நம்ம கேட்கிறோம், வேற வழியே கிடையாது. ஆனா இது எல்லா மக்களுக்கும் விஜய் பேசுறதுனால ஏதாவது தேனாரும் பாலாரும் ஓட போதா கிடையாது. ஆனா நீங்க பென்ஷன் ஸ்கீமால ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் பயன்பெறுகிறார்கள். நீங்க லேப்டாப்பால ஒட்டுமொத்த மாணவ சமுதாயம் பயன்பெறுகிறது. நீங்கள் அடுத்ததாக இந்த தாயுமானவர் திட்டம் போல நீங்கள் யாரெல்லாம் வயதானவர்கள், முதியவர்கள் ரேஷன் பொருட்கள் வாங்குகிறார்களோ அவர்கள் பயனடைகிறார்கள். அப்போ நேரடியாக பயனாளர்களை கொண்டு போய் இன்னைக்கு பொங்கல் பரிசு 3000 நீங்க, ஆனா இது என்ன கேட்டீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா டிஸ்கஸ் பண்ணாட்டியும் இன்னைக்கு ரேஷன் அட்டை வச்சிருக்கிற 2 கோடி 10 லட்சம் பேரும் போய் வாங்க போறாங்க அப்படின்னா இது நீ மெயின் ஸ்ட்ரீம் மீடியால காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. நேரடியாக நான் பயனாளர்கள் போய் ரீச் பண்ணிட்டேன். இன்னைக்கு நான் கொடுக்கின்ற இந்த அரசாங்கம் கொடுக்கின்ற இந்த 3000 ரூபாய் இந்த பொங்கல் தொகுப்பு என்பது நேரடியாக வாங்குகின்ற பயனாளர்களுக்கு தெரியும்ல. அதனால நீங்க எவ்வளவுதான் நீங்க மூடி மூடி மறைச்சு இல்லைன்னா அதெல்லாம் எதுவுமே நடக்கலன்னு சொல்லி சொன்னீங்கனாலும் மக்கள் அதை சரியாகத்தான் புரிந்து கொள்வார்கள். ஏன்னா இதே நேரத்தில் கம்பேர் பண்ணுவாங்க. இப்போ ஒண்ணு நாளைக்கு தேர்தல் அறிக்கை வரப்போகுது, மகளிர் உரிமை தொகை எனக்கு தெரிஞ்ச திமுக ஒண்ணு இதை கண்டினியூ பண்றாங்க, இதே அமௌண்ட் கண்டினியூ பண்ணுவாங்க, இல்ல ஜாஸ்தி பண்றதுக்கு என்ன வேலைகள்ங்கிறத பார்ப்பாங்க. விஜயோடைய திமுக விஜயோட தேர்தல் அறிக்கையில மகளிர் உரிமை தொகை குறித்து என்ன இருக்கும், நீங்க விடியல் பயணம் குறித்து அவருடைய என்ன இருக்கும்? இல்லைங்க இப்ப pension scheme, assured pension scheme கொடுக்குறாங்க, இதோட பெட்டரான பென்ஷன் ஸ்கீம் ஒன்று கொடுக்க போறேன் சொல்லுவாரா விஜய்? நீங்க வந்து போக்குவரத்து நஷ்டத்துல இருக்க அந்த நஷ்டத்தை ஈடு கட்டுறதுக்கு நான் என்னென்ன வேலைகள் செய்ய போறேன் சொல்லுவாரா விஜய்? வேலைவாய்ப்பு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ப்பதற்கு நான் ஏதாவது செய்ய போறேன், புதுசா வந்து பல வேலை லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்க போகின்றேன். அவர் வந்து சில விஷயங்களை பட்டியலிட்டுன்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் வீடுன்னு சொல்லி சொன்னாரு. அதுலயே அவருக்கு பெரிய கிளாரிட்டி இல்ல. கடைசியா எங்க வந்து நிக்கிறாரு, எங்க வீட்டுல வாடகை வீட்டுல யாருமே இல்லையாங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. எனக்கு புரியல. ஒருத்தர் வந்து 7000 ரூபாய்க்கு வாடகை வீட்டுல இருக்காரு, ஒருத்தர் 30,000 ரூபாய்க்கு வாடகை வீட்டுல இருக்காரு. இப்ப ரெண்டு பேரையும் சொல்லி தம்பி வாங்கப்பா, உங்களுக்கு அந்த வாடகை ஓனர் அடிச்சு போட்டு நீங்களே உங்க வீடு எடுத்துக்கன்னு சொல்லி சொல்ல போறாரா? நம்ம ஆட்சியில வந்தா ஓனர்ஸே கிடையாது, எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணுங்க பாரா. எனக்கு புரியல, அவருக்கு அந்த கிளாரிட்டியே இல்லை. நீங்க வந்து வீடு கட்டும் திட்டம்னா நீங்க யார் உங்களோட டார்கெட்டா இருக்கிறாங்க, நீங்க வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் இருக்கிறாங்கன்னா அப்ப அவங்களுக்கு என்ன, இல்ல மிடில் இன்கம் குரூப் இருக்காங்கன்னா அவங்க ஏற்கனவே வீட்டு வசதி வாரியம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை எது அப்படிங்கிறதுல கிளாரிட்டி இல்லை. அதை விட எடப்பாடி பழனிசாமி இன்னும் மோசம். திருமணமாக போகும் பட்டியலின பெண்கள் மக்களுக்கு எல்லாருக்கும் நான் இலவசமா வீடு கொடுக்குறேன். யார் சாமி நீங்க? எனக்கு புரியவே இல்லை. ஆணவ படுகொலை குறித்து நான் பேச மாட்டேன், இங்க நடக்கின்ற தலித் கொடுமைகள் பத்தி நான் பேச மாட்டேன், அதை பத்திலாம் நான் எதுவுமே பேச மாட்டேன், என்னோட ஆட்சி காலத்தில் நடந்ததாக எதுவுமே நான் பேச மாட்டேன். ஆனா நீங்க வந்து பட்டியலின தம்பதிகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வீடு கொடுப்பீங்க. எங்க இருந்து வீடு கொடுப்பீங்க நீங்க? இப்ப யாரு இப்ப வீடு இல்லாம உங்கள்ட்ட முதல்ல யாரு கேட்டா அவரோட பிரச்சனைகள் என்னங்கிறதே தெரியாது. நீங்க உண்மையில் தலித்தை நீங்கள் மதிக்கிறீங்களா? உங்க ஊர்ல மதிக்கிறீங்க, உங்க வீட்டை மதிக்கிறீங்களா? அது தனி ஹிஸ்டரி. உங்களோட கட்சிக்காரங்களா இருக்கிற உங்க சமூகத்தை சேர்ந்தவர்கள் தலித் மக்களை எப்படி பார்க்கிறாங்க? ஆணவ படுகொலை குறித்து உங்களோட பார்வை என்ன, உங்களோட ஸ்டாண்ட் என்ன, அதெல்லாம் கிடையாது. ஆனா நான் வீடு கட்டி கொடுக்குறேன். இந்த மாதிரி ஏமாற்றும் திட்டங்கள் எல்லாம் வரிசையாக நீங்க அடுக்கிறதுக்கு நிறைய இருக்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச மக்கள் அதை புரிந்து கொள்வார்கள் தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து நேரடி பயனாளர்களாக இருக்கிறார்கள். அவங்க வந்து டிவினால பயனடைகிறவர்கள் இல்ல, நேரடியாக பயனாளர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் புரிந்து கொள்வார்கள்.
அல்டிமேட்லி மக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ஜனநாயகன் வருதோ இல்ல பராசக்தி வருதோ, பொங்கல் எல்லாருக்கும் நல்லபடியா நடக்கும். அது வந்து ஒரு பெரிய டிஃபரன்ஸ் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறது இல்லை அப்படிங்கிறது தான். பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி தோழர். Thank you very much for join.